Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு கணிதம் CHAPTER three இயற்கணிதம் பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஃபோர் மூணு புள்ளி நாலில் எயித்து சம் பார்க்கலாம். X minus y equal to five மற்றும் x y equal to fourteen எனில் எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபின் மதிப்பு. ஆக்சுவலாக அதை பார்த்தோன்னே எப்படி தெரியுது நமக்கு? X cube minus y cube formula ஞாபகம் வரணும். ஓகேவா? ஏன்னா x cube minus y cube கியூப்னு டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. அப்போ இதோட ஃபார்முலா தெரிஞ்சால் தான் செய்ய முடியும். இதுலேயுமே எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. If x minus y five and x y equal to fourteen இருந்துச்சுன்னா ஃபைண்ட் the என்னது x cube minus y cube. இப்போ கிவன் கொடுத்துருக்கதை ரைட் பண்ணலாம். X minus y equal to five, x y equal to fourteen. ஆக்சுவலாக x cube minus y cube formula நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எதுலேருந்து நம்ம கண்டுபிடிப்போம்? X minus y the whole கியூப்லேருந்து தான் இந்த ஃபார்முலா வரும். ஓகேவா? ஒன்றும் தெரியலைன்னா அந்த ஃபார்முலா வந்து டெரைவ் பண்ணி எழுதுங்க, இல்லைனா இந்த ஃபார்முலாவை டைரெக்டாக நீங்கள் மெமரி பண்ணிவிடுங்க. ஓகேவா? சரி, இப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்னா x minus y the whole cube plus மூணு x y into x minus y. இதுதான் இதோட ஃபார்முலா. ஃபார்முலா கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்க்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? அப்படியே சப்ஸ்டியூஷன் தான் இங்கே ஃபைவ். அப்போ அஞ்சு பவர் மூணு ப்ளஸ் மூணு அப்படி எழுதியாச்சு. எக்ஸ் ஒய்யோட மதிப்பு பதினாலுன்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. கிவன் எழுதியிருக்கோம்ல ஃபோர்டீன், அப்போ ஃபோர்டீன் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ அஞ்சு இன்ட்டு அஞ்சு. இப்போது ஃபைவ் க்யூப்னா ஃபைவ் த்ரீ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணணும். Five into five into five, அப்போ five five are twenty five, twenty five into five one twenty five கிடைக்கும். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது ஆக்சுவலாக த்ரீ ஃபைவ் மல்டிபிள் பண்ணால் fifteen, three five are fifteen into fourteen. இந்த நூற்றி இருபத்தஞ்சு அப்படியே எழுதியாச்சு. ப்ளஸ் பதினஞ்சையும் பதினாலையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? முந்நூற்றி சாரி இரநூத்தி பத்து கிடைக்கும். பதினஞ்சையும் பதினாலையும் பெருக்கும் போது நமக்கு என்ன டூ டென், அதாவது four five are twenty, zero two four one are four five six, one into five five, one into one one. அப்போ ஜீரோ சிக்ஸ் ஃபைவ் ஆட் பண்ண eleven, one remaining one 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 two, அப்போ டூ டென் கிடைக்கும். இப்போ டூ டென் இங்கே வந்துடும். இப்போது இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவையும் டூ டென்னையும் நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையுமே கூட்டணும், ஆட் பண்ணணும். அப்போ இரநூத்தி பத்தோட நூற்றி இருபத்தஞ்சை கூட்டினா அஞ்சு, ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு, டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, அப்போ த்ரீ த்ரீ ஃபைவ் கிடைக்கும். அப்போ therefore one twenty five plus two ten is equal to three three five. என்ன கேட்டாங்க கொஸ்டினில்? X cube minus y cube. ஆக்சுவலாக அந்த ஃபார்முலா எனக்கு தெரியல அப்படின்னா நம்ம ஃபார்முலா வந்து டெரைவ் பண்ணலாம். எப்படின்னு பாருங்கள். Formula x minus y the whole cube equal to first term x கியூபாக தான் இருக்கும், லாஸ்ட் டேர்ம் ஒய் கியூபாக தான் இருக்கும். ஓகேவா? இங்கே என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. அப்போது சைன் வந்து ஆல்டர்னேட்டிவாக மாறி மாறி வரப்போகுது. இங்கே ப்ளஸ்னால் அடுத்து மைனஸ் போடுங்க.
மூணு எக்ஸ் ஒய் தான், ப்ளஸ் மைனஸ் மூணு எக்ஸ் ஒய், எக்ஸுக்கு ஸ்கொயர் போட்டுருங்க. இங்கே மைனஸ்னு அடுத்த டேர்ம் ப்ளஸ்ஸாக மாறிடும். மறுபடியும் மூணு எக்ஸ் ஒய் தான், பட் இங்கே எக்ஸுக்கு ஸ்கொயர் போடணும், இங்கே ஒய்க்கு ஸ்கொயர் போடணும். ஓகேவா? ஈஸியாக ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து தான் நம்ம x cube minus y cube கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நமக்கு என்ன வேணும்? இதில் எக்ஸ் கியூப் வேணும், ஒய் கியூப் வேணும், மைனஸ் ஒய் கியூப். இந்த ரெண்டு டேர்ம் மட்டும் ரைட் சைடே வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து இது வந்து என்னது? இது வந்து ரைட் ஹேண்ட் சைடாக இருக்கட்டும், இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடாக இருக்கட்டும். சரியா? ரைட் சைடில் x cube minus y cube அப்படியே தான் வச்சுருக்கோம். மிச்ச டேர்ம் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய்யையும் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டையும் ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. இப்போ இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது? X minus y the whole cube இருக்கா? ஸோ அப்படியே வச்சுக்கோங்க. மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் இந்த பக்கம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் என்னவா மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடும். மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய்யாக மாறிடும். அதே மாதிரி ப்ளஸ் மூணு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் மூணு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டாக மாறிடும். அதாவது மைனஸ் த்ரீ எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டாக மாறிடும். ஈக்குவல் டு நமக்கு என்ன வேணும்? X cube minus y cube தான் வேணும். அதை மட்டும் ரைட் ஹேண்ட் சைடு அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போது next x minus y the whole cube plus இந்த ரெண்டு டேர்மில் நம்ம என்ன காமனாக எடுக்கலாம்? இங்கேயும் மூணு, இங்கேயும் மூணு, இங்கேயும் எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ், ரெண்டு எக்ஸ். அப்போ கண்டிப்பாக ஒரு எக்ஸ் காமனாக எடுக்கலாம். இங்கே ரெண்டு ஒய் இருக்குது, y square y into y, இங்கே ஒரு ஒய், அப்போ கண்டிப்பாக ஒரு ஒய் எடுக்கலாம். இப்போ மூணு எடுக்கலாம், எக்ஸ் எடுக்கலாம், ஒரு ஒய்யை எடுக்கலாம். அப்போது த்ரீ எக்ஸ் ஒய் இன்ட்டு என்ன போட்டாச்சு அப்படின்னா இங்கே என்ன இருக்குது? ஒரு எக்ஸ் தானே வெளியில் எடுத்திருக்கோம். ரிமைனிங் இங்கே ஒரு எக்ஸ் இருக்குமா? அப்போ எக்ஸு, இந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே ரெண்டு ஒய், ஒய் இன்ட்டு ஒய், ஒரு ஒய் தான் வெளியில் எடுத்திருக்கோம், ரிமைனிங் ஒரு ஒய் இருக்கும். அப்போ அந்த ஒய் இங்கே வந்துடும். Is equal to x cube minus y cube. சரியா? அப்போ ஃபார்முலா என்ன வேணும் நமக்கு? X cube minus y cube தான் வேணும். அப்படியே எழுதிடலாம். X cube minus y cube equal to என்னது? X minus y the whole cube plus மூணு x y into x minus y. இதே இது ஏபின்னு சொல்லி கேட்டாலும் எக்ஸுக்காக ஏ போடுங்க, ஒய்க்காக பி போட்டிங்கன்னா அப்படியே ஃபார்முலா அனதர் வேரியபிளில் சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த சம். ஈஸியாக இருந்தது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சால் ஏ கியூப், அதாவது x cube minus y cube formula memory பண்ணிடுங்க. இல்லைன்னா இந்த ஃபார்முலா மெமரி பண்ணி இதுலேருந்து டெரைவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு x cube minus y cube கிடைச்சிடும். சரியா? ஓகேம்மா, அவ்வளோதான் இந்த சம். அவ்வளோதான் இந்த சம். இதோடு இது இந்த சம் முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.